ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கும்பராசிக்கு துணை தேடும் கும்பம் அப்படின்ற ஒரு டாபிக். இது எதனால் போடுறோம் அப்படின்னா, இவங்களுடைய டிப்ரெஷன் மோடு அதிகபட்ச உச்சத்துக்கான மன அழுத்தத்தில் இருக்காங்க. அப்போ எப்படின்னா, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பாருங்க, என்ன தான் உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சாலுமே இப்போ வந்து 2ல சனி, அவரு சனி முடியல, 7 சனி கம்ப்ளீட் ஆகலை. அதனால என்னன்னா, இந்த முன்னாடி நடந்த சம்பவங்களுடைய தொகுப்பை கும்பராசி இப்போ வரைக்குமே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஏமாற்றம். ஸோ அது பணம் ஏமாற்றமாக இருக்கட்டும், காதல் ஏமாற்றமாக இருக்கட்டும், ஸோ கணவன் மனைவி ஏமாற்றமாக இருக்கட்டும், ஸோ கள்ள உறவுகளுடைய பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளுமே இங்கே வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுத்துருச்சு. ஸோ இதில் என்ன கேட்குறீங்கன்னா, என்னுடைய அப்பா அம்மா எனக்கு வந்து அவங்க ஒரு ஆறுதலாக ஏதாவது சொல்ல மாட்டாங்களா, அவங்கக்கிட்ட பேசினாலே எரிஞ்சு விழுறாங்க, ஸோ அவங்கக்கிட்ட நம்ம போய்ட்டு எதுவுமே ஷேர் பண்ணிக்க முடியல, ஸோ அதில் ரொம்ப மன அழுத்தம். அப்போ அதில் வந்து சூசைட் அட்டம்ப்ட்லாம் வந்து உங்களுக்கு பண்ணுற அளவுக்கு மன அழுத்தத்தை கொடுக்குது. இந்த டீ கடையில் கூட இருக்கிறவங்க, இந்த டீ பாய் கூட இருக்கட்டும், நமக்கு வந்து ஒரு ஆறுதலாக பேச மாட்டாங்களா, அந்த மாதிரி துணை தேடும் கும்பமாக நம்ம பார்க்குறோம். ஸோ அதே டைமில் பாருங்கள், நல்ல வண்டியில் ட்ராவல் பண்ணி போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு சடனாக வண்டி பிரேக் அடித்து ஓரமாக ஒரு சாலை ஓரத்தில் உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இதில் வந்து மன அழுத்தம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ வண்டி ஓட்டிகிட்டே இருக்குள்ள என்னென்னா, உங்கள் மைண்டு ஒன்று சொல்லும், ஸோ உங்களுடைய ஆக்டிவேஷன் ஒன்று சொல்லும். ஸோ நீங்கள் எப்படி போகிறீங்க, எங்கே போகிறீங்க, ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் அந்த மைண்டு வந்து உங்களுக்கு இங்கே இருக்கவே இருக்காதுங்க, அந்த டிராஃபிக்கில் இருக்காது. ஆனால் வண்டி பாட்டுக்கு போகும். ஸோ அந்த மாதிரி மன அழுத்தத்தை வந்து அதிகமாக கொடுத்து அவங்கள வந்து ஒட்டைக்க வைக்குது. ஸோ இதுக்கான காரணம் என்ன, முன்னாடி அதாவது மழை நின்ற பிறகும் செவ்வானத்தின் தூறல், அதாவது ஜென்ம சனிலேருந்து அங்கேருந்து ட்ராவல் ஆகி 2.5 வருஷம் ட்ராவல் ஆகி வந்தீங்களா, அதனுடைய எஃபெக்ட்டு கணவனாக இருக்கட்டும், ஸோ மனைவியாக இருக்கட்டும், இதில் காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும். ஸோ இதுதான் மெயினான ஃபோக்கஸ் ஒரு மனுஷனுக்கு. என்னங்க இதுதான் அவங்களோட வாழ்வாதாரத்தில் ஒரு குறுக்கீடு வந்துச்சுன்னா அவங்க வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க, சூசைட் வரைக்குமே போகிறாங்க, பிரச்சனையை சந்திக்கிறாங்க, தோல்வியை சந்திக்கிறாங்க, பயத்தில் இருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த கணவன் மனைவி காதல் கடன் பிரச்சனை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பிரச்சனையும் ஒன்றா வந்து திரண்டு நின்று அடித்தா நீங்கள் எப்படி வந்து எழுந்து வருவீங்க, அதை தான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வருது. அப்படி இப்படி வரக்குள்ள ஒரு துணை தேடுறது, ஒரு நண்பர் ஒரு ஆறுதலாக பேச மாட்டாரா, ஒரு ஜோதிடர் பேச மாட்டாரா, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஒரு சின்ன வார்த்தை பேச மாட்டாங்களா, அந்த மாதிரி துணையை தேடும் கட்டி தழுவுவதற்கு ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நெஞ்சாந்தம் அந்த வந்து வேணும் வேணும் இந்த இடத்துல அப்படின்றத துணை தேடும் கும்பம் போட்டிருக்கோம். ஸோ தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள மறுபடியும் நீங்கள் என்டர் ஆகுனீங்கன்னா மன அழுத்தம் வரக்கூடும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன திசை போகுதுன்னு பாருங்கள். இப்போ இதில் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு லைக் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ராகு தசை இருக்கும், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடியது குரு தசை. இப்போ சனி தசையை மிட் ஏஜில் இருக்கிறவங்களாம் சந்திப்பீங்க, சதயமில் இருக்கிறவங்க. ஸோ உங்களுடைய தசைநாதன் சனியாக வரக்குள்ள அப்போ சனி சம்பந்தப்பட்ட தேடுதல் அதில் போங்க.
சனி பகவான் குலதெய்வத்தை குறிப்பார், கருப்பு சாமியை குறிப்பார். இதெல்லாம் வந்து தேடிட்டு போங்க. நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, மனம் விட்டு பேசுங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம். இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய அனுகிரகம் பெற்றவங்க. அப்போ குரு சம்பந்தப்பட்ட தேடுதலுக்குள்ளே போங்க. அப்போ அதுதான் உங்களுக்கு வந்து இறை அனுகூலம் தான் தேடுதலில் வந்து வெற்றியை வந்து தருங்க. ஸோ அதை வந்து பண்ணுங்க. குறிப்பாக உங்களுடைய தசா புத்தி அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவிட்டம், அவிட்ட நட்சத்திரத்துக்கும் வந்து பாருங்கள், இங்கே ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும். இப்போ இந்த 3 ஸ்டாருமே வந்து பாருங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக சொத்து பிரச்சனை இப்போ இருக்கும். சொத்தை விற்று கடன் அடைக்கிறது, சொத்தே இல்லாமல் திருப்பி வாடகை வீட்டுக்கு போகிறது, ஸோ அந்த மாதிரி நிறைய நிலைமைகளுக்கு தள்ளப்படுவாங்க. தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அடியை வந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஸோ அதில் தான் அந்த தொழிலில் கூட பாருங்கள், எனக்கு போட்டியாக ஒருத்தவன் இருக்கான், அவங்ககிட்ட போயிட்டு நான் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை பண்ணுறேன் அப்படின்றது தான் இப்போ அதிகமாக இருக்கும். இப்போ ஆழ்ந்த அந்த சந்தோஷம் இல்லாமல் ஒரு துக்கத்தோடையே உங்கள் வாழ்க்கை போகுதுன்னா டங்குன்னு மணி அடிக்கிற மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க உங்கள் லைஃப்பில் வந்து என்ட்ரி ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய பழைய காதலனோ காதலியோ அல்லது வந்து ஒரு பாய் ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க கூடயே நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போயிடலாமா, இது எல்லாத்தையும் விட்டுட்டு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சந்தோஷமாச்சும் இருக்கும், அதை வச்சு நம்ம வாழ்க்கையை தேடலாமான்னு சொல்லிட்டு அந்த துணை தேடுதலை வந்து kumba rasi இப்போ பண்ணுறீங்க. ஸோ அதுக்குள்ளே போனீங்கன்னா மறுபடியும் பிரச்சனையை சந்திப்பீங்க. அதுக்கு தான் இந்த பதிவு. ஸோ உங்களுக்கு உங்களுடைய பாதை நிச்சயமாக, அதாவது உங்களை படைச்ச கடவுளுக்கு தெரியுங்க எந்த நேரத்தில் எது கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாதுன்னு. அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து அது ஃபாலோ பண்ணாலே போதும். இப்போ kumba rasiக்கு நல்ல டைமிங், குருவின் பார்வை இருக்குங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நீங்கள் வந்து இந்த 150 டேஸ் அப்படின்றத வந்து கணக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ 2ல் சனி பகவான் இருக்கார். சனி பகவான் வந்து வக்ரத்துக்கு போவார். இந்த வக்ரத்துக்கு போகலையே உங்களுக்கு ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கும். அப்போ வக்ரத்துக்கு போகக்குள்ள இந்த 150 நாட்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுப்பார். அதுக்கப்புறமா குரு பார்வை இருக்கு இல்லையா, குரு பார்வை வந்து நேரடியாக உங்களுடைய kumba rasiயை பார்க்குறார். அதாவது 9ஆம் பார்வையாக இங்கே வந்து பார்க்குறார். 9ஆம் இடத்தை பார்க்கக்குள்ள kumba rasi வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கான சோர்ஸை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தன்னடக்கத்தை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. ஸோ ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வளர்த்துக்கோங்க. இறை வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவியாக இருக்கட்டும், காதலர்களாக இருக்கட்டும், தொழில் பண்ணுற இடம், வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ வந்து கிளாஷ் ஆகுங்க. நீ என்ன பெரிய ஆளா, நான் என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈகோ கிளாஷ் ஆகக்குள்ள ஸோ முன்னுக்கு பின்னான அந்த முரண்படற்ற அந்த கருத்து வேறுபாடு வருது. அதாவது உங்களுடைய தப்பை வந்து நீங்கள் திருத்திக்கோங்க. தப்பு செஞ்சால் ஒத்துக்கிட்டு போகக்குள்ள அந்த பிரச்சனையை அந்த நொடியே உங்களுக்கு வந்து கடந்து போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து இருக்கிற ப்ரெஷரை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ அந்த டைம் அந்த செகண்டை நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்கன்னா அது மனசு இல்லாமல் வீட்டுக்கு போகக்குள்ள நிம்மதியாக அந்த நைட்டு வந்து நீங்கள் தூங்கலாம். ஸோ kumba rasi இந்த ஒரு 150 நாட்களுக்கு வந்து இந்த வக்ரம் சனி பகவான் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுப்பார். துணை தேடுறதுல கவனமாக இருங்க. ஸோ மனம் விட்டு எல்லாக்கிட்டையும் பேசுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறுகள் செய்யாமல் நம்ம இருக்கிறதுக்கு தான் சொல்லியிருக்கோம். ஸோ குருவின் பார்வை இருக்கிறதுனால இறை வழிபாடு பண்ணுங்க. மன அழுத்தம் போவதற்கு தியானம், யோகா செய்யுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். முக்கியமாக உங்கள் குலதெய்வதா வந்து கூடயே இருக்கும். குலதெய்வத்தை வணங்குங்கள், நிச்சயம் வந்து நன்மையை வரக்கூடும். கும்பராசிக்கு அதிகமாக வாராகி நம்ம சொல்லியிருந்தோம். வாராகி வழிபாடு ஆகச்சிறந்த நன்மைகளை கொடுக்கும். ஓம் வாராகியை போற்றி, ஓம் மகாலட்சுமி நமக. நன்றி, வணக்கம்.